கால்மணி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாதமணி பேசுறேன்.
ஆ சரி, சொல்லுங்க ஐயா.
ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் வாழ்க்கையில வந்து ரொம்ப சிரமப்பட்டீங்க.
ஆ ஆமாம் ஐயா.
இப்போ வந்து போன என்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்த உடனே உங்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை தீர்த்தரேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஐயா.
அதே மாதிரி தீர்த்து கொடுத்துட்டேன். தீர்த்து கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
என்கிட்ட ஜோசியம் பார்த்தா செட்டில்மெண்ட் ஆச்சா இல்லையா?
ஆயிடுச்சு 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 உங்களுக்கு.
என்கிட்ட ஜோசியம் பார்த்து செட்டில்மெண்ட் ஆன மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆமாம் ஐயா.
மேற்கொண்டு சேல்ஸ் ஆகணும், நல்ல ரேட்டு விற்கணும்.
ஆமாம் ஐயா.
எடுக்கணும் கால தடைப்படுது.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம் ஐயா.
என்கிட்ட வந்து இந்த கவர்மெண்ட் செட்டில்மெண்ட் பண்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன்.
கவர்மெண்ட் செட்டில் ஆயிடுச்சு ஐயா.
நான் மற்ற மற்ற காரியம் விற்கணும், அது கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆ பெண்டிங்கில் இருக்குதுயா. ஆ வரணும் ஐயா.
நாலு பேர் மதிக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ சரி கொடுங்க ஐயா.
இடம் விற்கிற மாதிரி பண்ணி கொடுத்துறேன், போதுமா?
ஆ போ சரிங்க.
திருவண்ணாமலை ஒரு இடம் அப்படியே நிக்குது, ரெண்டு ஏக்கரை சில்லற.
ஆ நீ அது அப்படியே நிற்கிது.
கண்டிப்பா கண்டிப்பா நான் முடிச்சு தரேன்ட்டேன்.
ஆ சரி ஐயா.
தைரியமா இருங்க.
ஆ சரி ஐயா.
அதாவது நம்ம உயிரினுக்கு சொல்லுவேன், நம்ம குடும்பத்துக்கு அந்த சொத்து பத்து உதவணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆ சரி ஐயா.
கடைசி காலத்துல உங்களுக்கு சொத்து உதவணும்.
ஆ சரி ஐயா.
ஆமா, நான் சொல்ற ஜோசியெல்லாம் உண்மையா பொய்யா?
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆமா, அதே மாதிரி நான் செய்கிற பரிகாரம் கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ சரி.
கவலைப்படாதீங்க. அந்த பிரச்சனையை தீர்த்து கையில பணப்பழக்கம் வர சொத்து பத்து விற்கிற மாதிரி அந்த கவர்மெண்ட்ல பிரச்சனை அதை தீர்த்து கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சரி ஐயா.
இன்னும் நல்ல நிலைக்கு உருவாக்கி தர போதுமா?
ஆ சரி போதும்.
அந்த சொத்துலாம் விற்கிற மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ போடுங்க ஐயா.
வித்து கையில பணப்பழக்கம் வர மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ போதும் ஐயா.
பல வருஷமா ஆதாரம் சொல்ல முடியல.
ஆ முடியல ஐயா.
என்கிட்ட வந்தா தீர்வு கிடைச்சது.
ஆமாம் ஐயா.
மேற்கொண்டு அந்த சொத்து விற்கணும், எதிரிகள் தொல்லை விலகணும்.
ஆ ஆமாம் ஐயா.
விலகி தர போதுமா?
ஆ சரி போதும் ஐயா.
ஓகே, நன்றி, வணக்கம்.